விவசாயிகள் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இன்னும் அதிகப்படியான செயற்கை ரசாயன உரங்களை பயன்படுத்தி விவசாயிகள் வந்து தங்களோட பயிர்களை வந்து விளைவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மூலமாக வந்து மண்ணும் வந்து வளமற்றதாக ஆகிடும். ரொம்ப நாள் பயன்படுத்தும் போது செடிகளோட வளர்ச்சி வந்து குன்றிடுது. இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இங்கே நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போ நம்ம இந்த செயற்கை உரங்களுக்கு மாற்றாக இந்த பயோ ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற இயற்கை நுண்ணூட்ட சத்துக்களையும் வந்து பயன்படுத்தலாம். இந்த இயற்கை நுண்ணூட்ட சத்துக்களை வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்னா ரெண்டு வகையில் பயிர்களுக்கு கொடுக்கலாம். ஒன்று வந்து வேரை வந்து காப்பாற்றணும். ஒரு செயற்கை நுண்ணூட்டங்களை பயன்படுத்தாமல் இயற்கை வழியில் இருக்கக்கூடிய பயோ பாக்டீரியாக்கள் இல்லை பயோவில் இருக்கக்கூடிய உயிர் உரங்களை பயன்படுத்தி அதோட வேரை வந்து பாதுகாக்கலாம். இதுக்கு நம்ம குறிப்பாக வந்து பயன்படுத்தக்கூடிய உரத்தோட பேர் வந்து இந்த மைக்ரோரைசா வேம் அப்படின்னு சொல்கிற மைக்ரோரைசா. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வேருக்கு அதிகப்படியான தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய ஃபங்கல், அதாவது பூஞ்சைகளை கட்டுப்படுத்துறதுக்கு சில பாக்டீரியா உரங்கள் இருக்குது. இந்த பாக்டீரியா உரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூடோமோனாஸ், அடுத்தது வந்து ட்ரைகோடெர்மா விரிடி. இந்த ரெண்டு உரங்களையும் பயன்படுத்தி ஒவ்வொரு விவசாயியும் தங்களோட மரச்செடிகள், பழச்செடிகள் மற்றும் தாவரங்களை வந்து வேர் பூசணம் வந்து பாதித்து அந்த செடி வந்து இறக்கிறத தவிர்க்கலாம். அடுத்தது இது இல்லாமல் ஒரு செடிக்கு வந்து முக்கியமாக தேவைப்படக்கூடிய ரெண்டு விஷயம் வந்து தலைச்சத்து, மணிச்சத்து. இந்த தலைச்சத்தையும் மணிச்சத்தையும் நம்ம வந்து சாதாரணமாக ஒரு விவசாயி வந்து ஒரு செடிக்கு எப்படி கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா பயன்படுத்துறது மூலமாக கொடுப்பாரு. இந்த தலைச்சத்தையும் மணிச்சத்தையும் நம்ம இயற்கை முறையில் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு வகையான பாக்டீரியா உரங்களை பயன்படுத்தலாம். ஒன்று வந்து அசோஸ்பைரிலம். இந்த அசோஸ்பைரிலம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னோட வேர்களை சுற்றி வாழ்ந்துக்கிட்டு அந்த வேர்களில் இருந்து சத்துக்களை எடுத்துக்கும். அதுக்கு செடிக்கு என்ன உதவி பண்ணும் அப்படின்னா காற்றுலேருந்து நைட்ரஜனை உறிஞ்சி இந்த தலைச்சத்தை சேமித்து வைக்கும் மண்ணில். இதை செய்கிறது அசோஸ்பைரிலம். அடுத்தது பாஸ்போ பாக்டீரியா. இந்த பாஸ்போ பாக்டீரியா வந்து மணிச்சத்தை காற்றுலேருந்து உறிஞ்சி பாஸ்பரஸை சேமித்து வைக்கும். ஸோ இந்த ரெண்டு வகையான சத்துக்களும் கிடைக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செடிகளுக்கு தேவையான அந்த பச்சை நிறம் ஒளிச்சேர்க்கை நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து அதிகப்படுத்துறது இந்த தலைச்சத்து. அடுத்தது ஒரு செடியோட தண்டு வளர்ச்சி மற்றும் அதோட இலை வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது இந்த மணிச்சத்து. இந்த தலைச்சத்தும் மணிச்சத்தையும் நம்ம கொடுத்துட்டோம்னாவே ஒரு செடி வந்து அதோட வளர்ச்சியை வந்து முழு வளர்ச்சி அடையும். அப்போது ஒரு விவசாயிக்கு போதுமான மகசூல் வந்து கிடைக்கும். இதை நம்ம ரசாயன உரங்கள் இல்லாமையே நம்ம பயன்படுத்தலாம். ஸோ விவசாயிகள் இந்த பயோ ஃபெர்டிலைசர்ஸான வேம், அப்புறம் ட்ரைகோடெர்மா விரிடி, இந்த சூடோமோனஸ், அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரியான பயோ உரங்களை பயன்படுத்தி அவங்களோட பயிர்களை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு செஞ்சுக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.